கார்த்திக் தீபா சீரியல் மே பதினாலு இன்னைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்கரேஜிங்காகவும் இருக்கும். எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம தீபா வந்து கார்த்தியை பற்றி சொல்கிறாங்க. கார்த்தியை பற்றி நம்ம ரம்யா கேட்டதோட நம்ம அம்மு சொல்கிறாங்க, தீபா நீ சொல்லும் பொழுது எனக்கு நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது, உன்னுடைய கார்த்தி ரொம்ப நல்லவர் போல அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு அவர் வந்து எனக்கு அவ்வளோ ஆதரவு கொடுத்தாரு. அத்தை வந்து என்னை இந்த வீட்டை விட்டு துரத்தி அடிக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் கார்த்திக் சார் என்னை புரிஞ்சுக்கிட்டு என்னை அந்த வீட்டிலேயே இருக்க வைக்கணும்னு நினச்சாரு அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரம்யா சொல்கிறாங்க, ஒரு வகையில் நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி, அதனால தான் உனக்கு அப்படிப்பட்டவர் கிடச்சிருக்காரு அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஆமாம் நான் அதிர்ஷ்டசாலி தான், இல்லைன்னா அந்த மாதிரி ஒருத்தர் எனக்கு கணவனாக வந்திருப்பாரு அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சரி வீட்டுக்கு போக டைம் ஆயிட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரம்யாவும் சரி வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா நம்ம தீபா நேராக ரம்யாவோட அப்பாட்ட வராங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, வந்துட்டியாமா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அப்பா வீட்டுக்கு கிளம்புறேன், ஏன்னா ரொம்ப நேரம் ஆயிட்டு எங்கள் அத்தை தேடுவாங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இங்கே பாருமா, உங்ககிட்ட ரொம்ப முக்கியமான பொறுப்பை ஒப்படைக்கிறேன். என் பொண்ணு வந்து குழந்தை குட்டியோட சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அவள் கல்யாணத்தை பற்றியே நினைக்க மாட்டேங்கிறா. நிறைய மாப்பிள்ளைகளோட ஃபோட்டோலாம் வச்சுருக்கேன், அதில் பார்த்து ஒரு நல்ல பா மாப்பிள்ளையாக செலக்ட் பண்ணிட்டேன்னா ரம்யாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, அதுக்கு என்னப்பா கண்டிப்பாக முடிவு பண்ணிடலாம், ஃபோட்டோவை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை வாங்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, ரம்யாவோட கல்யாணத்தை உன் கையில் ஒப்படைக்கிறேன், என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண வேண்டியது உன் பொறுப்பு அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, கண்டிப்பாப்பா இதில் ஒரு நல்ல ஆளாக தேர்ந்தெடுத்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு, என் பொண்ணுக்கு கல்யாணம் நடந்துட்டா அது போதும் அப்படின்னு. அதுக்கப்புறமா நம்ம தீபா வந்துட்டு அந்த ஃபோட்டோ வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ வீட்டில் என்ன நடக்குதுன்னா, ரியா வந்துட்டு ஹாலில் உட்காந்துருக்காங்க, வீட்டில் உள்ள எல்லாரும் இருக்காங்க. அப்போ வீட்டுக்கு ஒருத்தர் வந்து ஆல்பம் எடுத்துகிட்டு வராரு. வந்துட்டு இங்கே ரியாங்கிறது யார் அப்படின்னு கேட்க, ரியா போயிட்டு நான் தான் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டுட்டு அந்த பிக்சரை வாங்குறாங்க. அதை ஓப்பன் பண்ணுறாங்க. இதை வந்து அபிராமி, அருண் எல்லாருமே எட்டி இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரியா என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு ரொம்ப அருமையாக வந்திருக்கு ஃபோட்டோ அப்படின்ட்டு பக்கத்தில் செவத்தில் மாட்டணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அங்கே உள்ள ஒரு ஆர்ட் ஃபோட்டோவை எடுத்து கைட்டி வச்சுட்டு அவங்க ஃபோட்டோவை மாட்ட போகிறாங்க. அப்போ அபிராமி அங்கேருந்து வராங்க. நில்லுடி என்ன பண்ணுற அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணால் உங்களுக்கு என்ன அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாரு, இந்த ஃபோட்டோவை இங்கே மாட்டினேன்னா அவ்வளோதான், இந்த ஃபோட்டோலாம் இங்கே மாட்டக்கூடாது அப்படின்னு. அதுக்கு ரியா கேட்குறாங்க, ஏன் மாட்டக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, நீ ஏன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், உன் ஃபோட்டோ வேற இந்த ஹாலில் தொங்கணுமா, வாய்ப்பே கிடையாது, மரியாதையாக இந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போ அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நான் இந்த வீட்டோட மூத்த மருமக, என் ஃபோட்டோ இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு முழு தகுதியும் இருக்குது, அதனால நான் இந்த ஃபோட்டோவை மாட்ட தான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அருண் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், தயவு செஞ்சு பிரச்சனை பண்ணாமல் அந்த ஃபோட்டோவை கொண்டு போய் வையுங்க அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நான் இந்த வீட்டோட மூத்த மருமக, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, மறுபடியும் மறுபடியும் மூத்த மருமகன்னு சொல்கிற, இந்த வீட்டோட மூத்த மருமகன்னா அது தீபா மீனாட்சி மட்டும்தான், நீ எல்லாம் இந்த வீட்டோட மூத்த மருமகளா என்றைக்குமே ஆக முடியாது, மரியாதையாக இந்த இடத்த விட்டு கிளம்பு அப்படின்னு. அப்போ நம்ம தீபா அந்த இடத்துக்கு வராங்க. வந்துட்டு இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்க அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இவளோட ஃபோட்டோவை ஹாலில் மாட்டணுமா, இவளே இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவளோட ஃபோட்டோ இந்த வீட்டில் இருக்கலாமா அப்படின்னு. அப்போ தீபா கேட்குறாங்க, இப்போ உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, ஏய் உன்கிட்ட நான் எதுவும் கேட்கல, நான் இந்த ஃபோட்டோவை மாட்ட போகிறேன், யார் என்ன சொல்கிறான்னு நானும் பார்த்துறேன் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, இங்கே பாரு, அத்தை தான் இந்த வீட்டில் எல்லா முடிவையுமே எடுப்பாங்க, இந்த வீட்டில் என்ன இருக்கணும் என்ன இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறது அத்தை மட்டும்தான், அவங்கள எதுக்குறதுக்கு நீ யாரு, மரியாதையாக இந்த ஃபோட்டோவை வெளியில் கொண்டு போய் வை அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, ஏய் நான் இந்த ஃபோட்டோவை மாட்டுவேன், நீ யாருடி சொல்ல அப்படின்னு. அப்போ தீபா டக்குன்னு ரியா கையில் இருக்கிற ஃபோட்டோவை பிடுங்கிக்கிட்டு வெளியில் போகிறாங்க. வெளியில் போயிட்டு ரியாவோட ஃபோட்டோவை தூக்கி வெளியில் வீசுகிறாங்க. இதை பார்த்துட்டு ரியா ஷாக் ஆகுறாங்க. ஃபோட்டோவை கையில் எடுத்துட்டு கண் கலங்குறாங்க. அப்போ ரியா சொல்கிறாங்க, என் ஃபோட்டோவை தூக்கி எறிஞ்சிட்டியல்ல, உன்னை விட மாட்டேன்டி அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, உன்னையே இதே மாதிரி ஒரு நாள் தூக்கி எறிவேன், நீ பார்க்க தாண்டி போகிற அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ நம்ம தீபா மறுபடியும் தடுக்கிறாங்க, உடஞ்ச கண்ணாடியை வீட்டுக்குள்ளே கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்ல ரியா அந்த ஃபோட்டோ ஓரமாக வச்சுட்டு உன்னை விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. தீபா அவங்களுடைய ரூமில் உட்காந்துருக்காங்க. அப்போ நம்ம கார்த்தி அங்கே வராரு. கார்த்தியை பார்த்ததோட நம்ம தீபா சொல்கிறாங்க, கார்த்திக் சார் வந்துட்டிங்களா அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, நிறைய வேலை தீபா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தியை பார்த்தேன் இன்னைக்கு, அவளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா, அவளுக்கு கல்யாணம் ஆக வேண்டிய பொறுப்பை அவங்க அப்பா என்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க, ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அந்த ஃபோட்டோஸ்லேருந்து ஒரு நல்ல மாப்பிள்ளையாக தேர்ந்தெடுத்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம்னா ஃபோட்டோவை ஏன் என்கிட்ட காமிக்கிறீங்க, உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு. அப்போ டக்குன்னு நம்ம தீபா சொல்கிறாங்க, என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. இன்னொரு பக்கம் ரம்யாவை காமிக்கிறாங்க. ரம்யா வந்துட்டு நேராக தீபாவுக்கு கால் பண்ணுறாங்க. தீபா ஃபோனை அட்டன் பண்ணி சொல்லுங்க ரம்யா அப்படின்னு சொல்ல ரம்யா சொல்கிறாங்க, தீபா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நாளைக்கு மீட் பண்ணலாமா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, கண்டிப்பாக மீட் பண்ணலாமே அப்படின்னு. அப்போ தீபா ஃபோனை கட் பண்ணிவிட்டு நேராக கார்த்தியை பார்க்குறாங்க. கார்த்தி பெட்டில் போய் படுத்து டக்குன்னு தூங்குறாரு. அப்போ நம்ம தீபா கேட்குறாங்க, தூங்கிட்டீங்களா சார் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, நான் தூங்கி ரொம்ப நேரம் ஆகிட்டு அப்படின்னு. அப்போ தீபா முறைக்கிறாங்க, என்ன சார் இது அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, தீபா உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அதை வந்து செலக்ட் பண்ணி கொடுங்க, நான் என்ன சொல்ல போகிறேன் இதில் அப்படின்னு. தீபாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
மறுநாள் காலை நம்ம தீபா நேராக ரம்யாவை போய் பார்க்குறாங்க. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, என்னடி என்னாச்சு, உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையாக செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, அதெல்லாம் வேணாம், நான் ஒருத்தரை விரும்புகிறேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு தீபா சொல்கிறாங்க, என்ன நீ விரும்புறியா, ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, ஆமாம் நான் ஒருத்தரை விரும்புகிறேன், ஆனால் அவருக்கு என்னை பிடிச்சிருக்கான்னு தெரியல, அவர் என்னுடைய கம்பெனியில் லேபராக ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு. அப்போ தீபா கேட்குறாங்க, ஏன் அவர் லேபராக ஒர்க் பண்ணுறாருன்னு உனக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, சேச்சா அதெல்லாம் இல்லை, அவருக்கு என்னை பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல, அதுதான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு. இதை கேட்டுட்டு தீபா சொல்கிறாங்க, அவ்வளோதானே, அதை முடிவு பண்ணிடலாம் அப்படின்னு. இதை வந்து எட்டியிருந்து ஐஸ்வர்யா பார்க்குறாங்க. ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க, இந்த தீபா யாரு கூட பேசிக்கிட்டு இருக்கா, சரி ஃபோட்டோ எடுத்து அருண் ஆனந்த் கிட்ட கேட்கலாம் அப்படின்ட்டு ஃபோட்டோ எடுத்து நேராக ஆனந்துக்கு அனுப்புகிறாங்க. ஆனந்துக்கிட்ட அனுப்பிட்டு ஐஸ்வர்யா நேராக ஆனந்துக்கு கால் பண்ணுறாங்க. ஆனந்த் கேட்குறாரு, என்ன ரம்யாவோட ஃபோட்டோ அனுப்பியிருக்க அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா கேட்குறாங்க, என்ன இதான் ரம்யாவா, இவ எதுக்கு தீபாட்ட பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, கார்த்தி வந்து ரம்யா கிட்ட தீபாவை பேச சொல்லி ஏதோ திட்டம் போடுறான், நம்மளை நல்லா ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் இந்த சவாலில் நம்ம மட்டும்தான் ஜெயிக்கணும், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கிடுங்க ஆனந்த் அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் ஐஸ்வர்யா, அந்த தீபா என்ன பிளான் பண்ணாலும் இந்த சவாலில் ஜெயிக்க போகிறது நம்ம மட்டும்தான், சவாலில் ஜெயிச்சதோட உங்களை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேன், அப்புறம் யார் என்ன சொல்ல போகிறான்னு நானும் பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக எபிசோடை கொண்டு போகிறாங்க. இதே மாதிரி இனிமேல் அப்டேட்ஸ் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.